ஓம் ஶ்ரீ சாய்ராம். நம் அன்பான ஷிரடி சாய்பாபாவின் திருவடிகளுக்கும் நம் அன்பான பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபாவின் திருவடிகளுக்கும் அனந்த கோடி நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பான பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா கூறும் செய்தி, இன்று நாம் சிந்திக்க போகும் ஒரு முக்கியமான பகவானின் போதனை குறித்து இங்கே பார்ப்போம். நாம் அனைவரும் எளிய உயிரினங்கள்தான். ஆனால் நம்முள் ஒளிந்திருக்கும் அந்த தெய்வீக சக்தி என்ன? நம் உடலிலும் பரமாத்மாவிலும் உள்ள அந்த சைத்தன்யத்தின் உறவை புரிந்து கொள்வதுதான் இன்றைய பகவானின் போதனை. சைத்தன்யத்தின் பொதுவான நிலை. பகவான் ஒரு அருமையான உதாரணம் அளிக்கிறார். நீங்கள் பல விளக்குகளை பாருங்கள், எல்லாவற்றிலும் ஒளி இருப்பது போல தெரியும். ஆனால் ஒவ்வொரு விளக்கும் ஒவ்வொரு வாட்டில் ஒளி விடுகிறது. ஏன்? ஒவ்வொரு விளக்கிலும் உள்ள அக்ளிமேஷன் வலிமை மாறுபடுவதால் தான். அதைப்போல் நாம் எல்லோரும் மனிதர்களே. நம்மில் ஐந்து புலன்கள், ஐந்து கர்மேந்திரியங்கள், ஐந்து ஞானேந்திரங்கள் பொதுவாகவே இருக்கின்றன. ஆனால் நம்முடைய சிந்தனைகள், மனதின் தூய்மை, ஆன்மீக உணர்வு, தெய்வீக சக்தி இவை எல்லாம் ஒருவருக்கொன்றாக மாறுபடுகின்றன. பரமாத்மாவின் தனித்துவம். இந்த சைத்தன்யம் நம்மிலும் இருக்கிறது, பரமாத்மாவிலும் இருக்கிறது. எனில் பகவானுக்கு ஏன் தனி இடம் கொடுக்க வேண்டும் என்று ஒரு சந்தேகம் எழலாம். அதற்கான பதில் என்னவென்றால், அந்த சைத்தன்யம் நாம் ஒவ்வொருவருக்கும் ஒரு வரம்பிற்குள் உள்ளது. ஆனால் பரமாத்மாவிற்கு அது அனந்த அளவில் எல்லாவற்றிலையும் ஊட்டும் சக்தியாகவே இருக்கிறது. அதாவது நாம் ஒரு சிறிய விளக்கு என்றால் பகவான் ஒரு கோடி வால்ட்டின் சூரியனாக இருக்கிறார். இது அவருடைய தனித்துவம். அடுத்து, ஞானத்தின் நெருப்பு மூடப்படும் காரணம் என்ன? பகவான் இன்னொரு அருமையான வார்த்தையை கூறுகிறார். பகவான் இன்னொரு அருமையான வார்த்தையை கூறுகிறார். ஒவ்வொரு மனிதனிலும் ஞானத்தின் நெருப்பு உள்ளது. ஆனால் அதை பயன்படுத்தாததால் அது அகங்காரம், பாசம், தத்வேஷம் என்ற சாம்பலில் மூடிக்கொள்கிறது. இன்று நாம் அந்த சாம்பலை அகற்ற வேண்டிய காலம் இது. நம் உள்ளத்தில் தூய்மையை அதிகரிக்க வேண்டும். பகவானின் நினைவை மனதில் நிறுத்தி கொண்டு நாம் வாழ வேண்டும். அடுத்தது ஆன்மீக வளர்ச்சி, ஒளியின் வலிமை. நாம் எவ்வளவு பாவனையுடன் வாழ்கிறோமோ, எவ்வளவு இறைவனை நம்புகிறோமோ, அவ்வளவாகவே நம்முள் இருக்கும் ஒளி வெளிப்படும். ஒருவரில் அது நாற்பது வாட், இன்னொருவரில் ஆயிரம் வாட் ஆக இருக்கலாம். ஆனால் இறைவனின் அது எல்லா வாட்டுகளையும் கடந்தது. அது அனந்த சக்தி. பகவான் சொல்கிறார், நீங்கள் எல்லோரும் தெய்வீக சைத்தன்யம் கொண்டவர்கள். ஆனால் அது முழுமையாக ஒளிர வேண்டுமென்றால் உங்கள் அகந்தையை துறக்க வேண்டும். உங்கள் உள்ளத்தை பகவானுக்கு சமர்ப்பிக்க வேண்டும். இதுதான் நம்முடைய ஆன்மீக பயணம். நம்முள் இருக்கும் ஒளியை வளர்த்திடுவோம். பகவானின் கருணையை நாடுவோம். நம் வாழ்க்கையில் ஒளி கொண்டு வருவோம். சர்வ ஜீவனிலும் ஒரே ஆத்மாவின் பிரதிபலிப்புதான். பரமாத்மா அந்த ஆத்மாவின் முழுமை. இந்த பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. பகவானின் அற்புத செய்தியை கேட்ட அனைவருக்கும் நன்றி. ஜெய் சாயிராம். அல்லாஹ் மாலிக்.